ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதாவது ரேஷன் கார்டு ரிலேட்டடான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போது ரேஷன் கார்டு வைத்திருப்போருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட். என்ன அப்டேட் பார்த்திங்க அப்படின்னா, சக்கரை அட்டையாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அரிசி அட்டையாக மாற்றிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து தமிழக அரசு வந்து ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. ஸோ அதை பற்றி ஒரு ரிலேட்டடான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசின் சலுகைகளை பெறும் வகையில் தகுதியுள்ள சக்கரை அட்டைகள் அரிசி அட்டையாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சக்கரை அட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் வந்து ஒரு சில சலுகைகள் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 3000 ரூபாய் தொகை கூட இந்த சக்கரை அட்டைக்கு வந்து கிடைக்காது. ஸோ அரிசி அட்டைக்கு தான் கிடைக்கும். NPHHன்னு சொல்லுவாங்க, PHHன்னு சொல்லுவாங்க. இதிலேயே NPHH கொடுத்து ஐப்பன் போட்டு எஸ்ன்னு போட்டு இருந்ததுன்னா அது வந்து சக்கரை அட்டை அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி சக்கரை அட்டை இருக்கவங்களுக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ், அதாவது ஒரு சில சலுகைகள் வந்து கவர்மெண்ட்லேருந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு தகுதி இருந்தும் அந்த, அதாவது அவங்களுக்கு அந்த அரிசி அட்டை வாங்குறதுக்கு தகுதி இருக்கும், ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சக்கரை அட்டையாக கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அல்லது தெரியாமல் அவங்க வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் வந்து இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஸோ அதை மாற்றுறது அப்படின்றது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. ஸோ ஏன்னா அந்த மாதிரி அட்டை வச்சுருக்கவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ மேனுவல் வெரிஃபிகேஷன்ஸை வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு ஸோ மேனுவலாக ஒரு அப்ளிகேஷன்ஸை மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து சம்மந்தப்பட்ட அலுவலர் TSO வந்து வெரிஃபை பண்ணிட்டு தான் அவங்களுக்கு சர்க்கரை அட்டையிலிருந்து குடும்ப அட்டைக்கு, அதாவது அரிசி அட்டைக்கு மாற்றலாமா இல்லையா அப்படின்றது அதுக்கான பதில் வந்து சொல்லுவாங்க. இதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல நியாய விலைக் கடைகளில் அரிசி வாங்கி உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏழ்மை நிலையில் உள்ளவர் அதிகமாக உள்ளனர். அதனால் அவர்களுக்கு வெள்ளை நிற குடும்ப அட்டை வழங்கியுள்ளதால் அவர்கள் அரிசி வாங்க முடியாத நிலையில் அரசு தரக்கூடிய சலுகைகளும் வாங்க முடியாத நிலையிலும் உள்ளனர். எனவே தகுதியுள்ளவர்களுக்கு அரிசி பெறக்கூடிய குடும்ப அட்டையை வழங்க அரசு ஆவணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிலளித்த உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பேசுகையில், உறுப்பினர் கோரிக்கையை கண்டிப்பாக அரசு பரிசீலனை செய்து இந்த ஆண்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அரிசி குடும்ப அட்டை வைத்திருப்போருக்கு 2,23,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரொக்கமாக 3000 மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கியதால் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் சிறப்பாக பொங்கலை கொண்டாடினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் உறுப்பினர்கள் அந்த அட்டையை அரிசி அட்டையாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். துறை அதிகாரிகள் அந்த கடைக்கு சென்று ஆய்வு செய்து தகுதி இருந்தும் இருக்கும் பட்சத்தில் அந்த அட்டைகளை எல்லாம் அரிசி அட்டையாக மாற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சக்கரை அட்டை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ அந்த அட்டையை அரிசி அட்டையாக மாற்றுக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இப்போ வந்து நடைமுறையில் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு ரிலேட்டடாக உங்களுடைய கடை கடையிலே நீங்கள் இதுக்கு ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேதர் பண்ணுங்கள். ஸோ அல்லது ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுங்கள். ஸோ அவங்க அது மூலமாக உங்களுக்கு வந்து சக்கரை அட்டை மாற்றத்துக்கான எல்லா வழிகளையும் இப்போ வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போது நீங்கள் நேரில் போனாலும் சரி அல்லது கடைக்கு போனாலும் சரி அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ இது ரிலேட்டடாக இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து, அதாவது இது ரிலேட்டடாக ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய சக்கரை அட்டையை வந்து அரிசி அட்டையாக நீங்கள் மாற்றணும், உடனே மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ உங்களுடைய டிஎஸ்ஓ கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட மேனுவலாக ஒரு அப்ளிகேஷன்ஸை வந்து இஷ்யூ பண்ணுங்கள். ஸோ அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த அரிசி அட்டையை அந்த சக்கரை அட்டையை வந்து அரிசி அட்டையை மாற்றுறதுக்கான வழிமுறைகளை வந்து எடுப்பாங்க. அல்லது நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த சக்கரை அட்டையை வந்து நம்ம அரிசி அட்டையை வந்து ஈஸியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வருவாங்க.